அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் விழா நிகழ்ச்சி மீண்டும் தொடருது. அசார் அண்ட் சுட்டி அரவிந்த் கலக்கலா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ தொடர்ச்சியாக நம்ம ஒவ்வொரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுடைய மக்களோட சப்போர்ட் கொடுங்க. இது வரைக்கும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ச்சியாக வீடியோஸ் பாருங்கள். நன்றி.
எஸ், இந்த கைத்தட்டலுக்கு வந்து 75% யாருக்கு போகணும்னா நம்ம ரெபிலே அக்காவா? அக்கா எங்க இருக்காங்க? அக்காக்கு நல்ல அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் கொடுங்க.
பயங்கர எனர்ஜெட்டிக்கா இருக்கீங்க.
இல்ல ஏன் தெரியுமா, ஒரு நிகழ்ச்சி பண்ணும்போது நம்ம பார்த்துட்டே இருப்போம் டார்லிங், யாரெல்லாம் சிரிச்ச முகமா இருக்கா, யாரெல்லாம் முறைச்ச முகமா இருக்கா அப்படி பார்க்கும்போது அக்கா தான் அங்க வந்து பார்க்கும்போது ஏதோ
ஏன்? ஆமா, ஆமா. ஆஹா,
ஆயிரத்தில் ஒருத்தியம்மா நீ உலகம் அறி.
ஐயோ தெரியாம போட்ட உட்காருக்கா.
ஐயோ உடனே ஜெயலலிதா ஆயிட்டாங்களா அவங்க, நம்மளை விட ஹைலி பர்ஃபார்மரா இருக்காங்க.
கவுண்டர் போட்டா கூட உடனே எப்படி சார் நாங்க
அதனால வந்து இந்த கைத்தட்டல் அக்காவுக்கும் போய் சேரணும். அக்கா, இந்த உங்க முகத்துல இருக்கிற இந்த சந்தோஷம், சிரிப்பு லைஃப் லாங் ஃபுல்லா இருக்கணும் அப்படின்றத நாங்க வந்து கடவுள்கிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். Okay, super.
ஆஹா, Super, சிறப்பு டார்லிங். ரஜினி சார் வந்தாரு, அடுத்து யாரும் வர போறோம் தெரியும். அவருடைய நெருங்கிய நண்பர், சின்ன திரையா இருக்கட்டும், பெரிய திரையா இருக்கட்டும், அரசியலா இருக்கட்டும், ட்விட்டரா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் தனக்குன்னு ஒரு சூப்பரா ஒரு இடத்த வச்சிருக்காரு. செல்லமா அவர் எல்லாரும் உலகநாயகன் பத்மஸ்ரீ அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். வாங்க உலகநாயகன் பத்மஸ்ரீ கமல் சார்.
இந்த விழாவிலே இன்னைக்கு எவ்வளோ பேரும் ஒரே இடத்துல அரங்கத்துல இருக்கீங்கன்னு போது எனக்கே சந்தோஷமா இருக்கு. எனக்கு என்னமோ வெளிநாட்டுக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீல் இல்லை, ஏதோ தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. ஓகே, அதில் பாதி பேர் தான் தமிழ்நாடுன்னு இப்போதான் எனக்கு தெரிஞ்சது.
இல்ல சார், நீங்க இவ்வளவு கேப் விட்டு பேசுறீங்களா, அதனால வாங்கி கை தட்டுறாங்க.
எப்படி சொன்னாலும் சரி அதெல்லாம் பரவாயில்ல விடுங்க. இங்க பாருங்க, இவ்வளவு பேர் வந்து அழகா உட்கார்ந்துட்டு இருக்காங்க பாத்தீங்களா? யாரோ கண்ணுக்கு தெரியாத ரெண்டு பேர் நம்ம எல்லாரையும் சிரிக்க வைக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது கை தட்டுறாங்க பாத்தீங்களா? நீங்க தான் கடவுள்.
கை தட்டுறாங்க
கை தட்டாம உட்கார்ந்துருக்காங்க பாத்தியா, அவன் நான் கடவுள்.
மற்றும் நீங்க
இந்த கடவுள் இல்லை இருக்கான்ற மாதிரி அவங்கள நம்பிடலாம். கடவுள் இல்லைன்னு சொல்றான் பத்தி அவனை நம்பிடலாம். ஆனா நான் தான் கடவுள் சொல்றான் பத்தி அவனை மட்டும் நம்பிடவே கூடாது. பூட்டாங்க எனக்கு இப்படி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இவ்வளவு பேரும் ஒற்றுமையா இருக்கணும்னு நினைச்சு நம்ம பாரதி பாரதி என்ன பாரதின்னு உங்களுக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷமா?
இல்ல, பாரதி சொன்ன உடனே நீங்க அப்படி போவீங்க நினைச்சேன்.
பாரதின்னு சொன்ன உடனே பம் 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 சொல்லிட்டு பையனா இருக்காங்க. இன்னும் நானும் பார்த்துட்டே இருக்கிறேன், கேள்வி மேல கேள்வி கேட்டுனே இருக்கீங்க, புரியலையே.
இல்ல சார், நிறைய பேர் பாட்டெல்லாம் பாடினாங்க, நீங்களும் பாட்டெல்லாம் பாடுவீங்க, எங்களுக்காக ஏதாவது பாட்டெல்லாம் பாடலாம்னு சொன்னாங்க.
இப்ப எதுக்காக வந்திருக்கோம் தெரியுமா? பாருங்க, பாட்டு நான் பாடணும்னா அப்புறம் ரஹமத்துல்லா கோச்சு பாரு அவரு.
ஏன்
ஏன்னா அதுக்காக தான் சத்யன் வந்திருக்கிறாரு, சீஷா வந்திருக்கிறாங்க.
அது பிரச்சனை இல்லை சார், 3 பாட்டுன்னு சொல்லிட்டு 4 பாட்டு பாடினாரு.
சரி, நான் பாடுறேன், கூட சேர்ந்து நீங்களும் பாடுறீங்களா?
என்னால முடிஞ்சது பாருங்க சார், பாடுறேன் சார்.
பாடுறீங்களா? ஓகே, பாடலாமா?
ம், ஆமான்னு சொல்லி சரின்னு சொல்லிட்டாங்க சார்.
சார் நீங்க சொல்லுங்க.
கண்மணி அன்போட காதலன் நான் எழுதும் லெட்டர். லெட்டர் வேணா கடுதாசின்னு வச்சுப்போமா? இல்ல இப்பதான் வாட்ஸ்அப் வந்துச்சு, வாட்ஸ்அப்னு வச்சுப்போமா? எங்க படி?
ஆமா.
நீதான் படி.
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் வாட்ஸ்அப்பு.
ஆஹா ஆஹா, எருமை எருமை.
சார் ஓகே.
கவிதை கவிதை. இப்ப கண்மணி போட்ட இடத்துல இப்ப கவுண்டமணின்னு போட்டுக்கோ.
கவுண்டமணியா?
கவுண்டமணி, உங்க வீட்டுல சௌக்கியமா?
ஆ
நான் இங்க ரொம்ப சௌக்கியம். எங்க படிங்க.
கவுண்டமணி உன் வீட்டில் சௌக்கியமா? நான் இங்கு சௌக்கியமே.
ஆஹா ஆஹா, உன்னை நினைச்சு பார்க்கும்போது அசிங்க வார்த்தை வண்ட வண்டையா வருது.
சார்
ஆனா அதை எழுதுன்னு நினைக்கும் போது அந்த வர்ற வார்த்தை தான் பச்சையா.
உன்னை எண்ணி பார்க்கையில் வாயில வண்டபடியா வருது, அது எழுத நினைக்கையில் வார்த்தை பச்சை பச்சையா வருது.
அதான். ஆஹா ஆஹா, கவிதை கவிதை. எங்க படிங்க. லா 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 லா. கை தட்டலாம்.
பாட்டு சார் டைலாக் நல்லா இருக்கு
அப்ப நீங்க வாசிக்கிறீங்களா? அவரு
சார். அவரு
நான் பாட்டு இருக்கா வாசிச்சீங்க? எங்க படிங்களா? பாடு. என்னங்க? ஆஹா ஆஹா, என்னமா பாட்டாரு. யா, மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது, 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 புனிதமானது.
Thank you thank you thank you thank you. அடுத்து ஒருத்தர் கூப்பிட போறோம் டார்லிங்.
எஸ் டார்லிங்.
ரஜினி சார் கமல் சார் ரெண்டு பேர் கலக்கிட்டு இருந்த டைம்ல மதுரையில இருந்து 6 அடி உயரத்துல திராவிட நிறத்துல அடுக்கடுக்கான பஞ்சு பேசி மக்களோட மனசுல ஒரு பெரிய அப்பார்ட்மெண்டே கட்டினவர்.
ஆ ஆ ஆ யார் அவர்?
ஒரு டீம்ல 11 பேர் இருந்தாலும் அந்த டீம்ல ரொம்ப முக்கியமானவர் நம்ம எப்படி கூப்பிடுவோம்? கேட்கல. எஸ், நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச கேப்டன்.
மக்கள் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு இந்த பஹ்ரைன் இந்த பாரதி தமிழ் சங்கத்துல மக்கள் எல்லாரும் ஒன்னா வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு மக்களே. புயல் அடிச்சு பொழைச்சவன் இருக்கான், ஆனா இந்த பூபதி அடிச்சு பொழைச்சவன் எவனுமே இல்ல. சாதாரண மனுஷனுக்கு தான் சாக்கடிக்கும்.
யாரா அது பீடா போட்டு துப்பிட்டு இருக்கிறது?
சார் நான் தான் சார் கரண்ட் சார் வாய்ஸ் கொடுத்தேன்.
அந்த வெங்காயத்தெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். சாதாரண மனுஷனுக்கு தான் சாகரிக்கும். நான் நரசிம்மா, என்ன தொட்டா அந்த கரண்டுக்கே சாகரிக்கும். நானும் வாய்ஸ் மாடுலேஷன் தான் பண்றேன். எல்லாரும் என் வாயன்னு பாக்குறீங்க. கையை தட்டான்னா குறைஞ்சா போயிருவீங்க. ஆத்தா தட்டாத்தா, நல்லா தட்டாத்தா. இன்னைக்கு பஹ்ரைன்ல இப்படி ஒரு குளிர் இருக்குன்னு எங்களுக்கு தான் தெரியாது, உங்களுக்குமா தெரியாது. கண்ணுதுல யாரோ ரெண்டு பேரும் உயிரை கொடுத்து ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கானே நினைக்காம கொத்து கொத்தா எந்திரிச்சு டீ குடிக்க போறீங்களே. பஜ்ஜி சாப்பிடுங்க, டீ சாப்பிடுங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனா ஏன் முன்னாடி அதை பச்சை வச்சு சாப்பிடாதீங்க. இவ்வளவு சொல்லி இங்க பாருங்க வாக்கிங் கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு. வேண்டாம், மனித உயிர் உங்களுக்கு அவ்வளவு கேவலமா போச்சா? நீங்க எல்லாம் நான் இல்லைன்னு கவலைப்படுறீங்களா மக்களே?
Yes sir.
Captain இல்லைன்னு நினைக்கிறீங்களா? நினைக்க வேண்டாம். நான் எங்கேயும் போல உங்க கூட தான் இருக்கேன். உங்க கண்ணெதில யாராவது சாப்பாடு இல்லாம கஷ்டப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒருவேளை சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த தர்மத்துல இந்த கேப்டன் இருக்க மக்களே. படிக்க முடியாம கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவி பண்ணி அந்த குழந்தைய படிக்க வச்சீங்கன்னா அந்த கல்வியில அந்த கேப்டன் இருக்க மக்களே. ஜாதி மதம் பார்க்காம இங்க எல்லாரும் இந்தியனா ஒற்றுமையா வாழ்றீங்க பாத்தீங்களா? அந்த ஒற்றுமையில இந்த கேப்டன் இருக்க மக்களே.
எந்த நாட்டு குயிலின் கூட்டமும் பாடும்.
நான் மட்டும் இல்ல, அடுத்தவன் நல்லா இருக்கும்னு நினைக்கிற எல்லாரும் கேப்டன் தான், நீங்களும் கேப்டன் தான். வரட்டுமா? ஆத்தா சொல்லுவே.
Thank you, thank you, thank you. Enjoy பண்ணவங்க மட்டும் கை தட்டுங்க பாப்போம்.
சூப்பர்.
வேற லெவல்.
இது வந்து எங்களுடைய ஃபர்ஸ்ட் ஸ்லாட். நாங்களா வந்தோம், நாங்களா எங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தோம் வச்சோம். செகண்ட் ஸ்லாட்ல வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் நான்.
என்ன சொல்றீங்க?
செகண்ட் ஸ்லாட் எப்படி இருக்க போகுதுன்னா, நாங்க இந்த மிமிக்ரி வாய்ஸ்லாம் இல்லாம நீங்க என்னெல்லாம் வாய்ஸ் கேட்க போறீங்களோ அதெல்லாம் ஆசார் பேச போறாங்க.
இப்படி மாட்டி விடாதீங்க. திடீர்னு ஒரு அக்கா இருந்துச்சு எல்லா வாய்ஸும் பேசலாம், நான் எப்படி பேச வைக்கிறேன் பாரு சொல்லிட்டு என் வீட்டுக்கார் வாய்ஸ் பேசுவீங்களா அப்படி கேட்டா என்ன பண்றது?
ரொம்ப ரொம்ப சிம்பிள் டார்லிங். 2-3 நிமிஷத்துக்கு அமைதியா இருந்துருங்க.
ஏன்?
எந்த வீட்டுக்காரு வீட்டுல பேசியிருக்காரு
ஆமா,
எல்லாம்
இங்க கோட்டு போட்ட எல்லாருமே வாயை பிளாக் பண்ணி தான் உட்காந்துருக்காங்கப்பா.
எவ்வளவு பேச்சு பேசுறீங்க நீங்க? வீட்டுல பேசுவீங்களா?
இல்ல வேணா.
வா
சரி, ஓகே. அதனால வந்து மறுபடியும் இசை நிகழ்ச்சி ஸ்டார்ட் ஆக போகுது. மியூசிக்கை என்ஜாய் பண்ணுங்க. இவ்வளோ அரங்கமே ஃபுல்லா இருக்கிறது வந்து இதுதான் எங்களுக்கு நிறைவா இருக்கு. ஏன்னா நிறைய இந்த மாதிரி ஆர்டிஸ்ட் நிறைய பேர் சொல்றதுதான், எங்களுக்கு வந்து ஸ்டேஜில் ஷோ பண்ணும்போது தங்கத்தட்டோ வெள்ளி தட்டோ தேவையில்லை, நீங்க கொடுக்குற கைத்தட்டு மட்டும்தான் முக்கியம்.
ஆனா நாங்க இப்ப மாத்திட்டோம். இப்ப தங்கத்தட்டு வெள்ளித்தட்டு வாங்கிக்கிறோம்.
ஆமா, என்ன விலை விக்குது?
இங்க பாருங்க, அங்க பாருங்க, எல்லா மக்களும் நின்னுட்டு நம்ம ப்ரோக்ராம் பார்க்கறதே வந்து எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
Yes yes yes.
இல்லையா? அதனால இந்த கூட்டம்லாம் அப்படியே இருங்க, நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. இன்னைக்கு முழுக்க முழுக்க உங்களுக்காக தான் எங்களை வந்து இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி கஷ்டப்பட்டு கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க.
ஸோ மெமிக்ரி எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரொம்ப பர்ஃபெக்டாக நம்ம அந்த மாதிரி வித்தியாசம் இல்லாத அளவுக்கு நல்லா பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ இங்கே உள்ள பஹ்ரைன் மக்கள் எல்லாருமே வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. கொட்டும் பனியிலும் குளிரிலும் அவங்க சொல்லிகிட்டே இருக்காங்க. அதே மாதிரி தான். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா மட்டும் ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.